ஜனங்கள் மட்டும் என்னிடம் வரட்டும், பொருள் ஒன்று கூட எடுக்க மாட்டேன். என்னை வாழ வைப்பது என் அருள் நாதர். அவர் எனக்கு எல்லாவற்றையும் தருவார். அதே போலதான் ஆண்டவரை பாருங்கள். மத்தேயு 22:21 அவர் சொல்லுகிறார், ராயனுடையதை ராயனுக்கு கொடுங்கள், தேவனுடையதை தேவனுக்கு கொடுங்கள் என்று சொல்கிறார். வரி வசூலிப்பவர்கள் பேதுருவினிடம் வருகிறார்கள். ஏன்பா உங்க ஐயா வரி கட்டுறது இல்லையா, நீ வரி கட்டுறது இல்லையான்னு கேட்டான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நம்ம தேசத்தின் சட்டத்திற்கு உகந்து நடக்க வேண்டும், கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வரி கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. ஏன்னா வந்ததெல்லாம் காணிக்க பணம், ஜனங்க கொடுத்ததெல்லாம் காணிக்க பணம், ஊழியத்துக்காக கொடுத்திருக்கிறாங்க. எனக்குன்னு பணம் இல்லை. அதனால நீ ஒண்ணு செய், போய் தூண்டில போடு, ஒரு மீன் கிடைக்கும், அதுல இருக்கிற வெள்ளிக்காசை எடுத்து உனக்கும் எனக்கும் சேர்த்து வரி கட்டி. ஊழிய பணத்திலிருந்து கொடுக்க கூடாது. இல்லைன்னா ஒரு யூதாசை கூப்பிட்டுருக்கலாம், பையன் எடுப்பா, இந்த டாக்ஸை கட்டிடு, என் டாக்ஸை கட்டிடுன்னு சொல்லியிருக்கலாம். யூதாசை கூப்பிடவே இல்லை. அவன் பிஸியா அதுல திருடிக்கிட்டு இருக்கிறான். என்னடா அவனை கூப்பிடவே இல்லை. பேதுருவை அனுப்பிச்சு, எனக்கு ஆண்டவர் கொடுப்பார், என் செலவுக்கு ஆண்டவர் கொடுப்பார், ஊழிய செலவுக்கு ஜனங்கள் கொடுப்பதை உபயோகப்படுத்தட்டும் என்று சொன்னார். அந்த நிலைமையில் தான் நீங்களும் இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வந்த பணத்திலிருந்தும் கொடுத்திருக்கிறீர்கள், மக்களை பராமரித்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? உங்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாகவே மத்தேயு 19:29, 30 படி நூறத்தனையாய் தருவார். இந்த உலகத்திலே நீங்கள் எனக்காக எதையெல்லாம் தியாகம் பண்ணுகிறீர்களோ அத்தனைக்காக நான் நூறத்தனையாய் உனக்கு தருவேன். நிலங்களை தருவேன், வீட்டை தருவேன், உனக்கு பிள்ளைகளை ஆசீர்வதித்து தருவேன், மறு உலகத்திலே நித்திய ஜீவனையும் தருவேன். தைரியமாயிருங்கள். அந்த ஆசீர்வாதம் இன்று காலை உங்கள் மீது இறங்குவது உறுதி. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை அநேகத்தின் மீது அதிகாரியாய் வைப்பார். மனம் கலங்காது. அதே போல ஆபிரகாம் உதார குணமுள்ளவனாக இருந்தான். மற்றவர்களை உபசரித்தான். ஆதியாகமம் 18:2-5 வரைக்கும் வாசித்து பாருங்க. வீட்டு முன்னால உட்கார்ந்து இருக்கிறான். 3 பேர் போறாங்க. ஓடி போய் தரையில விழுந்து என் வீட்டுக்கு வாங்க, நான் சாப்பாடு போட்டு அனுப்புறேன்னு சொல்லி அவன் தேவனுடைய தூதர்களை பராமரித்தான். தேவனையே பராமரித்தான். அவனுக்கு அது நிமித்தம்.